அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரேன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரேவதியை பிடிக்குமா, இல்லை ஜானகியை பிடிக்குமா, இல்லை இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை கௌதமை பிடிக்குமா, கார்த்தியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட இலக்கியா சீரியலில் புதுசாக ஒரு குழப்பத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்மளோட இலக்கியாவோட உண்மையான மாமியாரான, அதாவது கௌதமோட உண்மையான அம்மாவான ரேவதி அம்மாவுக்கு வந்து பிளட் கேன்சர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கிறாங்க. அவங்க எப்படியும் பொழைக்க மாட்டாங்கன்ட்டு கொண்டு போயிட்டுருக்குறாங்க. ஆனால் வந்து எல்லாருக்கும் என்ன ஒரு ஆசைன்னா, கௌதம் அவங்க அம்மாவோட சேரணுன்னு தான் நான்லாம் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிளட் கேன்சரு அதை வந்து காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லும்போது ரேவதி அம்மா இலக்கியாவை கூப்பிட்டு, இலக்கியா, நான் சாகும்போது என்னோடய புள்ள மடியில் தான் சாகணும், கௌதம் தான் வந்து எனக்கு கடைசியாக கொல்லி வைக்கணும், அதுக்கு நீ தான் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு இதை செய்வியான்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிக்கிறாங்க. இதை போயிட்டு அப்படியே ஜானகி கிட்ட சொல்ல போய் நம்மளோட ஜானவும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சுயநலவாதி மாதிரி இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன், கௌதமுக்கு ரேவதி தான் உண்மையான அம்மான்ட்டு தெரியவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவ சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் கௌதம் வந்து அதை கவனிக்காமல் இதை பேசியிருந்தாலும் கௌதமுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுங்க. அடுத்து வந்து நம்மளோட பைரவிக்கு தான் தெரியல இன்னும். அது என்ன நடக்கும்னு தெரியலிங்க. ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போயிட்டு இருக்குது. அடுத்தடுத்த எபிசோடில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.